தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் திண்ணையில் பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் பம்பரமாக சுற்றி சுழன்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் விஜயும் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கேப்பே விடாமல் நிறைய ஆலோசனைகளை நடத்திட்டு வர்றார். விஜய் நடித்த ஜனநாயகன் திரைப்படத்தோட பணிகள்லாம் கிட்டத்தட்ட 95% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதனால அரசியல் ஆலோசனைகளை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிட்டு இருக்காராம் விஜய். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, விஷ்ணு ரெட்டி, அருண்ராஜ் இவங்க கூட எல்லாம் விஜய் ரொம்ப தீவிரமா ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. இதுல இவங்களை தனித்தனியா கூப்பிட்டு வச்சும் ஆலோசனை நடத்துறாரு. சில நேரங்கள்ல எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு வச்சும் ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. இப்படி ஆலோசனை நடத்தினதுல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம்தான் இருக்கு. அதனால நம்ம ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி பண்ணணும். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக நம்ம பெருசா இது வரைக்கும் எந்த போராட்டத்தையும் நம்ம நடத்தலை. அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டென்ட்டை கையில் எடுக்கணும் அப்படிங்கிறதான் பொதுவாக முன்வைக்கப்பட்ட கருத்தாக இருந்திருக்கு. இதனால விஜயும் சரி அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இப்போ அதுக்கு உண்டான பக்காவான பிளான் ரெடி ஆயிடுச்சாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதலாவது மாநாடு கடந்த வருஷம் அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு விக்கிரவாண்டியில நடந்துச்சு. அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்ல ஒன்று தான் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிடணும் அப்படிங்கிறது. இந்த மாநாட்டை தொடர்ந்து ஜனவரி 20ஆம் தேதி அன்னைக்கு பரந்தூர் போராட்ட களத்துக்கு நேரடியாகவே போனாரு விஜய். தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினதுக்கு அப்புறமா விஜய் பொதுவெளியில மக்களோட பங்கேற்ற முதல் நிகழ்ச்சியும் பரந்தூர் போராட்ட களத்துக்கு போனதுதான். சென்னை அடுத்த பரந்தூர்ல புதிய விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடந்த சில வருஷமா அந்த பகுதி மக்கள்லாம் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தோட 910வது நாள்ல விஜய் நேரடியாக கலந்துகிட்டாரு. அங்க பேசின விஜய், 910 நாட்களுக்கு மேல இந்த மண்ணுக்காக நீங்க போராடிட்டு இருக்கீங்க. இந்த போராட்டம் பத்தி ராகுல் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் பேசினதை நான் கேட்டேன். அந்த குழந்தையோட பேச்சு என்னை ஏதோ செஞ்சுச்சு. அதனால உடனடியாக உங்களை பார்க்க நான் வந்துட்டேன். உங்களோட நான் தொடர்ந்து நிற்பேன் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னும், என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு ரொம்ப குறிப்பிட்டு ஆவேசமாகவும் சென்டிமெண்டாகவும் பேசியிருந்தார். அந்த டைம்ல அவர் பேசினது ரொம்ப பேசு பொருளாக இருந்துச்சு. இதை தொடர்ந்து சென்னையை அடுத்த பனையூர்ல உள்ள தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்துல கடந்த ஜூன் 13ஆம் தேதி அன்னைக்கு மறுபடியும் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினரை விஜய் சந்திச்சு பேசினார். அப்போயும் பரந்தூர் மக்களுக்கு நான் தொடர்ந்து துணை நிற்பேன் அப்படின்னு கமிட் ஆயிருந்தார் விஜய். இதோட அடுத்த கட்டமா இப்போ விஜய் தரப்புலேருந்து பரந்தூர் போராட்ட குழுவோட முக்கிய நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணி நம்ம போராட்டத்தோட அடுத்த கட்டமா 1000 பேரை தயாரா இருக்கிற மாதிரி சொல்லி வைங்க, அத்தனை பேரையும் அழைச்சிக்கிட்டு முதல்வர் ஸ்டாலினை விஜய் நேரடியாக போய் சந்திச்சு மனு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால நீங்கள் எல்லாம் கோட்டைக்கு போகிறதுக்கு தயாராக இருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது பரந்தூர் போராட்ட குழுவினரை ரொம்ப உற்சாகப்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் விஜய் தரப்பும் முதல்வர் ஸ்டாலினை மீட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த அப்பாயின்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய வழிமுறைகளெல்லாம் IAS அதிகாரிகள் தரப்புலேருந்து கேட்டுட்டு வராங்க. முதல்வர் சந்திக்க நேரம் ஒதுக்கின உடனேயே 1000த்திற்கும் மேற்பட்ட பரந்தூர் போராட்ட குழுவினரை அழைச்சிட்டு போய் கோட்டைக்கு போக போறாராம் விஜய். தமிழ்நாடு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அண்டை மாநிலங்களில் விமான நிலையங்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. நம்ம சென்னை விமான நிலையம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும், இதுக்காக பரந்தூர் விமான நிலையம் அவசியம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. ஆனால் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த தேர்தல் நேரத்தில் மக்கள் இவ்வளோ கடுமையாக எதிர்க்கிறப்போ இப்போதைக்கு இந்த திட்டம் தேவைதானா அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின்ட்ட தன்னோட கருத்தை ஏற்கனவே வலியுறுத்தியிருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் முதல்வர் ஸ்டாலினை பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக சந்திக்க அழுத்தம் கொடுக்க ட்ரை பண்றாரு விஜய். தன்னை விஜய் சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரா முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிறதான் இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த கேள்விக்குறிக்கு இன்னும் ஒரு சில நாட்கள்ல நமக்கு விட தெரிஞ்சிடும். ஆனால் திமுகவை பார்த்து நிறைய கேள்விகள் இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் இப்போ நமக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கு. அதுதான் நம்ம அடுத்த அப்டேட்டாக பார்க்க போறோம். திமுகவோட பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து duraimurugan நீக்கம், புதிய பொதுச் செயலாளராகிறார் TR Balu. திமுகவோட புதிய பொதுச் செயலாளராகிறார் ஆர் ராசா. திமுகவோட பொருளாளராக நேரு நியமிக்கப்படுகிறார். ஏவா வேலுவுக்கு திமுகவில் பொருளாளர் பதவி, திமுகவின் துணை பொதுச் செயலாளராகிறார் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்லாம் கடந்த சில நாட்களா செய்திகள் ரெக்க கட்டி பறந்துட்டு இருந்துச்சு. திமுகவோட பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து duraimurugan நீக்கப்படுகிறார் அப்படிங்கிற செய்தி வன்னியர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிற வகையில தீவிரமா பரப்பப்பட்டுச்சு. இது தொடர்பாக வன்னியர் சமூக அரசு அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் துரைமுருகனையே ஏன் திமுகவில் குறி வைக்கிறாங்க? இப்போதான் அவர்கிட்ட இருந்து கனிம வளத்துறையை பறிச்சாங்க, இப்போ பொதுச் செயலாளர் பதவியும் பறிக்கிறாங்களா? ஏன் இப்படி திமுக தலைமை நடந்துக்குது? இது வன்னியர்கள்ட்ட திமுக எதிர்ப்பை வலுப்படுத்திடும் அப்படின்னு குமுறிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் கட்சியில நடக்குது அப்படின்னு திமுக முக்கிய தலைவர்கள்ட்ட நம்ம பேசணும். அப்போதான் திமுகவோட ஒவ்வொரு பொதுக்குழு கூடுறப்பயுமே இப்படியான வதந்திகள்லாம் கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மதுரையில திமுக பொதுக்குழு ஜூன் 1ஆம் தேதி நடக்கிறதுக்கு முன்னாடி கூட முதல்வர் ஸ்டாலின் இதை செய்ய போறாரு, அதை செய்ய போறாரு, அவர் பதவிக்கு ஆபத்து, இவர் பதவி பறி போக போகுது, இவர் உள்ள வர போறாரு அப்படின்னு மனசுல நினைச்சதெல்லாம் பேசினாங்க, எழுதுனாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கலையே. அமைச்சர் துரைமுருகனுக்கு வயசாயிடுச்சு, அவரோட உடல்நிலையும் முன்னாடி மாதிரி இல்லை. ஒரு 2 நிமிஷம் கண்டினியூவா நின்னா கூட அவர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அதுக்காக இப்படியா பரப்பி விடுறது? தேர்தல் நேரத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியோட தலைவராவது இது மாதிரியான ஒரு முடிவு எடுப்பாங்களா? அதுவும் அரசியல் செய்யறதுல முழுமையாக ஈடுபட்டிருக்க முதல்வர் ஸ்டாலின் இப்படி ஒரு முடிவு எடுப்பாரா?
மதுரை பொதுக்குழுவில் பேசுகிறப்ப கூட தாம் அரசியல் தொடர்பானவற்றையே முழுமையாக பார்க்கிறேன், கவனம் செலுத்துகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார் ஸ்டாலின். அப்படிப்பட்ட நிலையில பெரும்பான்மை ஜாதிகளில் ஒன்றான வன்னியர் கோபப்படுற அளவுக்கு ஏதாவது ஒன்றை ஸ்டாலின் செய்வாரா? ஒரு செயலை செஞ்சால் அது எப்படி எந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்தும், அதோட தாக்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சவர் தான் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு இடைவிடாமல் பரப்பப்படுற செய்திகள் அத்தனையுமே திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள்ளார இப்படி ஒரு மாற்றம் நடக்கும், அப்படி ஒரு மாற்றம் நடக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. திமுகவில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் எல்லாமே பொதுக்குழுவில் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. திமுகவோட பொதுக்குழு மதுரையில் நடந்தே முடிஞ்சிருச்சு. ஒருவேளை இப்போ பரவுற மாதிரி செய்யணும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் நினச்சிருந்தா அதை மதுரை பொதுக்குழுவிலேயே செஞ்சிருப்பாரு. இதை கூட புரிஞ்சிக்காம இப்படி பரப்பி விடுறாங்க அப்படின்னு சுட்டி காட்டி திமுகவோட தலைமை கட்டமைப்பில் இப்போதைக்கு எந்த ஒரு மாற்றமே இல்லை அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க திமுகவோட முக்கிய நிர்வாகிகள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.